திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த நிர்வாகியும் தென்சென்னை மாவட்ட செயலாளருமான J.Anbalagan அவர்களுடன் Eyewitness TV யின் சார்பாக நேர்காணல்.
யூடியூப் சேனலில் ஐ விட்னஸ் மூலமாக இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அன்புக்குரிய இதனுடைய நடத்துகின்ற இந்த யூடியூப்பை நடத்துகின்ற Video Ramesh அவர்களுக்கு, இந்த யூடியூப் மூலமாக இந்த ஐ விட்னஸை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு, இதை ஆதரிக்கிற நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஐ விட்னஸ் என்கிற இதழ் ஒரு பத்தாண்டுகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. நல்ல முயற்சி அது, நல்ல வாசகர்கள் அடங்கிய அந்த இதழ் இப்போது யூடியூப் சேனலிலும் அது வெளிவந்திருக்கிறது. ஆகவே காலத்தின் மாற்றத்திற்கேற்ப யூடியூப் மூலமாக அது வெளிவருகிறது. ஆகவே அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார் வணக்கம். சென்னையை பொறுத்தவரை வட சென்னை, மத்திய சென்னை, then chennai இந்த மூன்று தொகுதிகளுமே ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதிகளாக மக்கள் பார்வையில் இருக்கிறது. காரணம், மறைந்த murasoli maran அவர்களின் மகனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான dayanidhi maran அவர்கள் வேட்பாளராக இருக்கும் மத்திய சென்னை, ஆற்காடு வீராசாமி அவர்கள் மகன் kalanidhi veerasamy அவர்கள் போட்டியிடும் வட சென்னை மற்றும் தங்கபாண்டியன் அவர்களின் மகளும் தங்கம் தென்னரசு அவர்களின் சகோதரியுமான tamilachi பாண்டியன் போட்டியிடும் then chennai தொகுதி. இந்த மூன்று தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மூன்று தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதற்கு வெளிப்படையான காரணம், மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருப்பவர்கள் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது ஒரு காரணம், ஆட்சியின் சர்வாதிகார போக்கு ஒரு காரணம், மக்கள் ஆட்சியின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் என்பது ஒரு காரணம். அதனால்தான் சென்னையில் ரெண்டு இடங்களை அவர்கள் பிரதான ஆளுங்கட்சி நிற்காமல் விட்டுவிட்டு வெளியே போன காரணமே சென்னையில் இருக்கிற மக்களுடைய நம்பிக்கை அவர்கள் பெறவில்லை என்பதுதான் அதற்கு காரணம். ஆகவே தி.மு.க இந்த மூன்று இடங்களிலும் வெற்றி பெறுவதற்கான அவசியம் மட்டுமல்ல, வெற்றிக்கான அறிகுறியும் நன்றாக தெரிகிறது.
நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் இருபது இடங்களில் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது. இருபது தொகுதிகளை தோழமை கட்சிகளுக்கு விட்டு கொடுத்துருக்கீங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தன்னம்பிக்கை இழந்ததற்கான ஒரு காரணமா?
இல்லை இல்லை, தன்னம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஒரு கூட்டணின்னு வரும்போது தொகுதிகளை பிரித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
நாம் எம்பியாக இருக்கிற தொகுதியை விட்டு கொடுக்காமல் இருக்கிறது தான் முதல்ல முக்கியம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் யாரும் எம்பி கிடையாது நாடாளுமன்றத்தில். இன்னும் சொல்ல போனால் எங்கள் தலைவர் கலைஞர் இருந்தபோதே கூட நாங்கள் பதினாறு இடங்களில் நின்றிருக்கிறோம், பன்னிரெண்டு இடங்களில் நின்றிருக்கிறோம். இது எனக்கு தெரிந்து ஒரு ஐந்தாறு தேர்தல்களில் அதிகமாக நாடாளுமன்றத்தில் இருக்கிற எண்ணிக்கை என்று நான் கருதுகிறேன். ஏழு கட்சிகள் அடங்கிய கூட்டணி இது. ஆகவே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நாற்பதை பங்கிட்டுக் கொள்வது என்பது மிகப்பெரிய சிரமமான காரியம். தேர்தலுக்கு முந்தைய பல ஊடகங்களில் இந்த கூட்டணி முதலில் நீடிக்குமா, இந்த கூட்டணியில் இந்த கட்சி இருக்குமா என்ற கேள்விகள்லாம் பல முறை கேட்கப்பட்டதற்கு காரணம் இடம் கொடுப்பதிலே பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து போவார்கள் என்ற எண்ணிக்கையில் தான் அப்படி பேசினார்கள். ஆனால் தலைவர்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து யார் யாருக்கெல்லாம் எங்கெல்லாம் வெற்றி பெற முடியுமோ அந்த வாய்ப்புகள் இருக்கிற தொகுதிகளை எல்லாம் கணக்கிட்டு அந்த தொகுதிகளை அவர்களுக்குள்ளே பங்கிட்டு கொண்டு இருபது இடங்களிலே நிற்பதில் மாத்திரமில்லை, உதயசூரியன் சின்னத்திலே ஒரு நான்கு இடங்களிலே நிற்கிறார்கள். ஆக உதயசூரியன் சின்னம் மாத்திரம் இருபத்தி நாலு இடங்களில் இந்த தேர்தலில் நிற்பது என்பது ஒரு பெரும்பான்மையான இடம் என்பதும், இவ்வளோ பெரிய கூட்டணியிலே இவ்வளோ தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவது உண்மையிலே பெரிய விஷயம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. தேசிய அளவில் பார்த்தாக்கா மூன்றாவது பெரிய கட்சியாகவே இருந்தது. இதனால் தமிழ்நாடு ஏதாவது வளர்ச்சி அடைந்ததா? அந்த முப்பத்தேழு எம்பிக்களால் ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் நடைபெற்றதா தமிழ்நாட்டில்?
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி அந்தஸ்தை நெருங்கக்கூடிய அளவிற்கு போன முறை மறைந்த ஜெயலலிதாவுடைய தலைமையிலிருந்து அ.தி.மு.க வெற்றி பெற்றது. முப்பத்தி ஏழு இடம், காங்கிரஸ் ஒரு நாற்பத்தைந்து இடங்கள் தான் பெற்றது என்று கருதுகிறேன். அவ்வளோ எண்ணிக்கையை பெற்ற பாராளுமன்றத்தினுடைய மக்களவையிலே ஒரு பத்து பதிமூணு ஏறத்தாழ ஐம்பது எம்பிக்களை வைத்துக்கொண்டு தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கவில்லை. சின்ன ஒரு ஒரு சாதாரண விஷயம், நீட் தேர்வு ரத்து என்பது ஒரு மாநிலத்தினுடைய அதிகாரம். மத்திய அரசு அது கொண்டு வர்றதற்கு காங்கிரஸ் ஆட்சியிலே தான் கொண்டு வருகிறார்கள், பாரதிய ஜனதா ஆட்சியிலையும் கொண்டு வருகிறார்கள். ஆனால் மாநில கட்சிகள் அதிலே வந்து பங்கெடுத்து கொண்டு அந்த திட்டத்தை நிறுத்தலாம். அதற்கான மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த போதும் சரி, அந்த ஆட்சியிலிருந்து விலகிய பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருந்த போதும், மறைந்த ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த வரையில் நீட் தேர்வை கொண்டு வராமல் தான் நிறுத்தினாங்க. ஒரு சின்ன விஷயம், இன்னும் கூட அந்த தேர்வை வந்து வேண்டாம் என்று சட்டமன்றத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றுபட்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை அனுப்புகிறோம். அந்த தீர்மானம் ஜனாதிபதிக்கு செல்ல வேண்டிய அந்த தீர்மானம் தீர்மானம் சென்றது. ஆனால் அது அந்த என்ன ஆனது என்று ஒரு சூழ்நிலை வந்தபோது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய நாடாளுமன்ற மேலை உறுப்பினர் திரு டி கே ரங்கராஜன் தகவல் அறிமை உரிமை சட்டத்தின்படி அந்த தீர்மானம் என்ன நிலையில் இருக்கிறது என்று இந்திய அரசிலே கேட்கும் பொழுது எங்கே இருக்கிறது தீர்மானம் என்று தெரியவில்லை என்று தகவல் அறிமை சட்டத்தை சொல்கிறார் என்று சொன்னால், தமிழக அரசும் சரி, தமிழக அரசின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் மத்தியில் என்பதற்கு இது ஒன்றே சாட்சி என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டேன்.
திமுகவின் பலம், திமுகவின் பலவீனம், உங்களுடைய கருத்து?
எதிராளி தான் சொல்லணும். எதுவுமே என்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் என்னை விமர்சிக்கிறவர் தான் சொல்லணும். நானே சொல்லிக்க முடியாது. நானே சொல்லிக்கிட்டால் பலத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. எந்த மனிதன், தனி மனிதன் கூட அவங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு கேட்டு பாருங்க, பலத்தை மட்டும் தான் சொல்ல முடியும். அவரை விமர்சிக்கிறவர் தான் அவருடைய பலவீனத்தை சொல்ல முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் பலவீனமான இயக்கம் அல்ல, இது எப்பொழுதுமே பலமான இயக்கம் தான். வெற்றியும் தோல்வியும் அந்த இயக்கத்தை பாதிப்பதில்லை, மக்களைத்தான் பாதிக்கிறது. எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பல முறை இதற்காக விளக்கம் கொடுத்திருக்கிறார். வெற்றி பெறுகிற நேரத்திலும் சரி, தோல்வி அடைகிற நேரத்திலும் சரி, மக்கள் தான் தோற்று போனார்கள் என்று சொல்வார். ஆனால் எங்கள் பணி இருந்து கொண்டே தான் இருக்கிறது. நீங்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது கொடுக்கும்போது நாங்கள் இதே ஒர்க் தான் பண்ணோம், நாற்பதுக்கு பூஜ்ஜியம் கொடுக்கும்போது நாங்கள் அந்த ஒர்க் தான் பண்ணோம். திமுகவினுடைய செயல்பாடை தடுப்பதற்கு யாராலையும் முடியாது. ஏன்னா இது ஒரு சமுதாய இயக்கம். மக்களுக்காக, என்ன சொல்லப்போனால் குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிற இயக்கம் இந்த இயக்கம் என்பதை எங்களுடைய இயக்கத்தை ஆரம்பித்த அறிஞர் அண்ணா அவர்கள் சமுதாய இயக்கமாக இது பணியாற்றும் என்று சொல்லியிருக்கிறார். காலப்போக்கிலே அது தேர்தலிலே கலந்து கொள்வதற்கு கூட திருச்சியிலே நடைபெற்ற ஒரு மாநில மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமா என்று ஓட்டுப்பெட்டியை வைத்து கட்சி தொண்டர்களால் நிற்கலாம் என்று பெரும்பான்மையான தொண்டர்கள் சொன்ன காரணத்தினால் தேர்தல் களத்தில் நின்றார்கள். பல தொகுதிகளில் அப்பொழுது வென்றார்கள். பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சமுதாயத்திற்காக இவர்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று கோரிக்கைகள்லாம் வைத்து போராடினார்களோ அவைகளெல்லாம் சட்டங்களாக கொண்டு வந்தார்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இது ஒரு சராசரியான இயக்கம் இல்லை, இது வெற்றி தோல்விக்கான அப்பாற்பட்ட இயக்கம். இதனுடைய இயக்கம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் துவங்கப்பட்ட அந்த இயக்கம் கிட்டத்தட்ட இன்னொரு ஐம்பது ஆண்டு காலங்கள் இந்த சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டியிருக்கிறதுனால் இதற்கு பலவீனம் என்பதெல்லாம் கிடையாது.
ஜெயலலிதா இருந்தபோது நீங்கள் பார்த்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், உங்கள் பார்வையில்?
இந்த அம்மையார் அவர்கள் இருந்தபொழுது அவர்களுடைய பலவீனங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்சியினுடைய பலவீனங்கள் மறைப்பது என்பது அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய சாமர்த்தியம். அதை ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரையில் அந்த கட்சியினுடைய பலவீனங்களை எல்லாம் மறைத்து கட்சியை வந்து மிகப்பெரிய கட்சியாக பூதாகரமாக காட்டி கொண்டிருந்தார் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய பலவீனங்களை எல்லாம் வெளியிலே காட்டுகிற அளவிற்கு கட்சிக்குள்ளே ஒரு பிளவு வந்து அவர்கள் ஒருத்தர் மாறி ஒருத்தர் வந்து கட்சியை உடைத்து தினகரன் தலைமையில் ஒரு அணியும், edapadi தலைமையில் ஒரு அணியும், o panner selvam தலைமையிலே போய் மறுபடியும் சேர்ந்து, ரெண்டாவது அமைச்சர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குற நேரத்தில் தான் தோன்றித்தனமாக சொல்லுகிற அந்த கருத்துக்களை எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி இவர்கள் வந்து ஐந்தாண்டு காலம் அமைச்சரவைகளை நீடித்தார்கள் என்பதெல்லாம் மக்கள் பேசுகிற அளவிற்கு இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் அதற்கான தகுதியான நபர்களாக என்றால் பல பேர் அந்த தகுதி இல்லை என்பது மக்களுடைய கணக்கு எண்ணிக்கை. இதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தால் நடந்திருக்காது. ஜெயலலிதா அவர்கள் பல மந்திரிகளை அவர் ஆட்சியில் இருக்கும்போது மாற்றுவார்கள். நாங்கள் கூட சட்டமன்றத்திலே பல முறை அதை விமர்சனம் கூட நானே செய்திருக்கிறேன். ஒரு மந்திரிகள் எல்லாம் இப்படி மாற்றுறீங்களேன்னு கேட்கும்போது அந்த அம்மையார் பதில் சொல்லியிருக்கிறார் ஒரு சட்டமன்றத்தில் நான் கேட்ட கேள்விக்கு. மந்திரிகளை நியமிப்பதும் மந்திரிகளை மாற்றுவதும் முதலமைச்சருக்கான உரிமை, அது அதை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ய வேண்டியதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நாங்கள் அப்பொழுது விமர்சனம் செய்தோம். அப்புறம் தான் இப்பொழுது தெரிகிறது, மந்திரிகளே யாரும் அங்கே சிறப்பாக செயல்படாத மந்திரிகளை எல்லாம் அவங்க மாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்கன்றத இப்போ பார்க்கும்போது தெரியுது. அவர் இல்லாத போது தான் அந்த பலவீன மந்திரிகளுடைய இப்போ இருக்கிற மந்திரிகள் என்ன செஞ்சாலும் முதலமைச்சராக இருக்கிற edapadi palanisamy அவர்கள் மாற்ற முடியாது. காரணம், அவருக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிற காரணத்தினால் அவர் ஹவுஸ் மெஜாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த சபையினுடைய மெஜாரிட்டியை தான் அவர் பெற்றிருக்காரு தவிர பெரும்பான்மையான நூற்றி பதினெட்டுங்கிற எண்ணை அவர் பெறாத காரணத்தினால் இருக்கிற எம்எல்ஏக்களை தக்க வைப்பதற்காக இந்த மந்திரிகளை வைத்துக்கொண்டு செயல்பட முடியாத செயலற்ற மந்திரிகளை வைத்துக்கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்மையார் கொண்டு வந்த அந்த கட்சியை இன்றைக்கு வந்து மக்கள் பரிகாசிக்கிற அளவுக்கு இருக்கிற அந்த கட்சியை, அந்த அம்மையாரின் மரணத்தையே சந்தேகப்படுத்துகிற அளவுக்கு எதிர்கட்சி சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஆளுகிற கட்சியில் உள்ளவர்களே சொல்லி அந்த அம்மையாருக்கு இழுக்கு தேடுகிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பது உள்ளபடியே அந்த அம்மையார் இருந்து வளர்த்த அந்த இயக்கத்தை இன்றைக்கு சின்னாபின்னமாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் என் பார்வையில்.
தற்போது நடைபெற இருக்கிற தேர்தலில் டிடிவி அவர்களின் அ.ம.மு.க, திரைப்பட நடிகர் கமலின் மக்கள் நீதி மய்யம் இரு கட்சிகளும் இப்போது வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி பாதிக்கப்படுமா?
இல்லை, இது வேட்பாளரை நிறுத்தியிருப்பது அந்தந்த கட்சியினுடைய அவர்களுடைய எண்ணம். இது இப்போ திரு தினகரன் அவர்கள் வேட்பாளரை நிறுத்தியிருப்பதனால் ஆளுகிற கட்சிக்கு தான் அந்த பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அவர் வந்து அவரை ஆதரிக்கிறவர்கள் நூற்றுக்கு எழுபது எண்பது சதவீதம் பேர் அதிமுகவில் இருக்கப்போது தான் அவரை ஆதரிப்பார். காரணம், இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் என்கிற பொழுது இது ஒரு வார்டு அளவிலோ ஒரு சட்டமன்ற அளவிலோ நடைபெறுகிற தேர்தலாக இருந்தால் நபர்களை பொறுத்து தனி ஆட்களை பொறுத்து வாக்குகள் பெறும். நாடாளுமன்றம் என்பது ஆறு சட்டமன்றம், கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்திலிருந்து இருபது லட்சம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு தொகுதியிலே வெற்றி பெறுவது என்பது ஒரு பெரும்பான்மையாக மக்கள் தொடர்புள்ள ஒரு இயக்கத்தால் தான் முடியுமே தவிர புதிய கட்சிகள் புதிய புதிதாக வந்திருக்கிறவர்களால் அந்த காரியங்களிலே வெற்றி பெறுவது கடினம். ஆகவே இன்றைக்கு மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்திருக்கிற திரு கமலஹாசன் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அவர் நடத்துகிற முதல் தேர்தலில் கலந்து கொள்கிறார்.
பல செய்திகளை நாங்கள் பார்த்து, பத்திரிகைகளில் பார்த்த செய்திகள், பல தொகுதிகளுக்கு பிரச்சாரம் சென்றால் கூட்டம் இல்லாமல் பிரச்சாரத்தை எல்லாம் கேன்சல் செய்கிறார் என்று கூட செய்தித்தாள்களில் வருகிறது. இவரெல்லாம் விமர்சனமாக சொல்லலை. புதிய கட்சி என்று சொன்னால் அந்த அமைப்பு ரீதியாக கட்டமைப்புகள் இருக்காது. எந்தெந்த இடத்துல யார் வந்து இப்போ ஆளுகிற கட்சியாக இருக்கிற அதிமுகவுக்கு இருக்கும், அதுலேருந்து பிரிந்திருக்கிற தினகரனுக்கு கூட ஓரளவுக்கு அந்தந்த கட்சி, ஏன்னா அவங்க அந்த கட்சியிலேருந்து பிரிந்திருப்பவர்களுக்கு இருக்கும். கமலஹாசனுக்கெல்லாம் அப்படி இருக்காது. புதிய அமைப்பு என்று சொல்லுகிற காரணத்தால் அவர்களுக்கு கீழே அடிமட்டத்தில் பாகம் என்று சொல்லக்கூடிய அந்த பூத் லெவலில், கமிட்டி லெவலில், தொகுதியில், ஒரு வார்டு லெவலில் அவர்கள் செயலாற்றக்கூடிய அளவிற்கு அவர்களிடத்தில் ஆட்கள் இல்லை. நான் கிரவுண்ட் ஒர்க்கு நான் பார்க்குறதெல்லாம், நான் கிட்டத்தட்ட மூன்று பாராளுமன்ற தொகுதியை பார்க்கிறேன். இந்த மூன்று பாராளுமன்ற தொகுதியிலையும் கமலஹாசனுடைய கட்சிக்கு பல பகுதிகளில் பூத்துகளில் உட்காருவதற்கு கூட ஏஜென்ட் இருக்காது. நீங்கள் ஒன்றா பார்க்கலாம் தேர்தல் அன்றைக்கி. திரு தினகரன் அவர்கள் அதே போல் புதிய கட்சியை துவங்கியிருப்பதனால் அது ஆளுகிற கட்சியினுடைய வாக்குகளை நிச்சயமாக பிரிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் அந்த தேர்தல் இருக்கும். ஆகவே எங்களுடைய பார்வையில் எங்களுடைய கூட்டணி, எங்களுடைய சொல், மத்தியில் ஆட்சியை மாற்ற வேண்டும், மாநிலத்தில் இருக்கிற ஆட்சியை மாற்றிட வேண்டும். பதினெட்டு இடைத்தேர்தல்களிலும் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களிப்பீர்களானால் இந்த மாநில ஆட்சியை நாங்கள் நிச்சயமாக கவிழ்ப்போம். அதே போல் மத்தியில் இருக்கிற ஆட்சியை, மதவாத ஆட்சியை தூக்கி எறிவதற்கு எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நேரடியாக மக்களிடத்தில் அப்பீல் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு இவர்களால் எந்த பாதிப்பும் இல்லை.
நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அதிமுகவின் வாக்குவை மட்டுமே பிரிப்பார், உங்களுக்கு அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதிப்பு வராதுன்னு சொன்னீங்க. இடைத்தேர்தலும் இப்போ நடைபெற இருக்கிறது. இடைத்தேர்தல்னாக்க ஒரு மைனாரிட்டி சமூகத்தை நம்பி தான் வந்து அந்த வாக்குகள் எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் டிடிவி தினகரன் ஒரு களம் இறங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுமா?
இல்லை, அதாவது நான் சொல்ல அந்த வந்து நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து இடைத்தேர்தல் நடக்கிற காரணத்தினால இதுவும் அதோடு ஒன்றாக தான் வருது. பிரித்து நம்ம போய் அதுக்கு வேலை செய்ய முடியாது. இப்போ அங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் நாடாளுமன்றத்துக்கும் செய்கிறவங்க தான் சட்டமன்றத்துக்கு வேலை செய்ய முடியும். நான் சொல்ல வர்றது சட்டமன்றத்துக்கான தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கழித்து விட்டு நாங்கள் அந்த ஆட்சியை கவிழ்ப்போம்னு சொல்கிறோம். இந்த கவிழ்த்த பிறகு ஒரு ஆட்சி தேர்தல் வருதுன்னு வைங்க. அப்போ பார்க்கும்போது தொகுதி வேட்பாளர் அவங்க சின்ன ஒரு வட்டமாக ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு வேட்பாளர் ஆகிடுவாங்க. அப்போ சில இடங்களில் ஒரு ஆளோட திறமையில் கூட வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலு இடம் ஐந்து இடம்லாம் சில பேர் ஜெயிச்சு வராங்களே, அது யார் இப்போ எப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட பர்சனாலிட்டியில் வின் பண்ணலாம். அந்த பார்லிமெண்ட்டில் அந்த பர்சனாலிட்டி அதெல்லாம் வெற்றிக்காக எதுக்கு ஈடு தராதுன்றது தான் என்னுடைய முடிவு.
இடைத்தேர்தல்கள் முடிவுகள் வந்தவுடன் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா?
கண்டிப்பாக பதினெட்டு தொகுதிகளில் இப்போ வந்து நடக்குது. இப்போ இருபத்தோரு தொகுதிகளில் நடக்க வேண்டும் தேர்தல். மூன்று தொகுதிகளுக்கான தேர்தலை நான் தேர்தல் கமிஷன் நடத்தலை. இப்போ கூட நேற்று கூட தேர்தல் கமிஷன்கிட்ட நாலு தொகுதி ஒரு அதுக்கு பிறகு ஒருத்தர் இறந்து போயிட்டார். நான்கு தொகுதிகளுக்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதிலேயே நீங்கள் நல்லா கவனிக்கலாம். நீங்கள் இந்த தேர்தல் இடைத்தேர்தல் என்பது ஏதோ தி.மு.க மட்டுமே நின்று ஜெயிக்கிற தேர்தல் இல்லை. காலியாக இருக்கிற இடத்துக்கு தேர்தல் வேணும்னு கேட்கணும். தி.மு.க தி.மு.க தோழமையில் இருக்கிற கட்சியை தவிர ஆளுகிற கட்சியோ ஆளுகிற கட்சி கூட்டணி இருக்கிற எந்த கட்சியுமே தேர்தல் இடைத்தேர்தல் வேணும்னு கேட்க மாட்டேன்றாங்க. ஏன் கேட்க மாட்டேன்றாங்க? முதல்ல தேர்தல் நடத்தினா என்ன? தேர்தல் நடத்த சொல்லி வலி தேர்தல் கமிஷன் வலியுறுத்தினா என்ன? வலியுறுத்துறதே இல்லை. இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியும் சரி, அதனுடைய தோழமை கட்சிகளும் சரி, அதை பற்றியே எந்த மனுவும் கொடுக்கல தேர்தல் கமிஷன்கிட்ட. நாங்கள் தான் இதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறோம். தேர்தல் நடத்துங்கன்னு தான் போகிறோம். தி.மு.க ஜெயிக்கவின்னு நாங்கள் போகல. தேர்தல் நடத்துங்க, மக்கள்கிட்ட இந்த மாதிரி இருபத்தோரு தொகுதிக்கு தேர்தல் வேணும்னு கேட்குறோம். இப்போ இதிலிருந்து ஜனநாயகத்தின் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்குன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இருபத்தோரு தொகுதிக்கு தேர்தல் நடந்ததுன்னா ஒட்டுமொத்தங்க நாற்பது தொகுதிகளையும் நம்ம பாராளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து நடந்தால் ஒருவேளை ரெண்டாயிரத்தி நாலு போல் நாற்பது நாடாளுமன்றத்தையும் திமுகவின் கூட்டணி அமோக வெற்றியை பெறுகிற பட்சத்தில் இந்த இருபத்தோரு சட்டமன்றம் சேர்ந்து வெற்றி பெற்றுவிட்டால், ஏற்கனவே தொண்ணூற்றேழு பேர் இப்பொழுது எங்களுடைய கையிலே சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். இந்த இருபத்தொன்னையும் கூட்டினா நூற்றி பதினெட்டு பேர் ஆனால் மெஜாரிட்டி கட்சியாக தமிழ்நாட்டிலே இது ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சியாகவே வந்துவிடும். ஆகவே இதை அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது தான் இந்த மூன்று தேர்தலை நிறுத்திவிட்டு கோர்ட்டில் வழக்கு இருக்குது, அதனால் தேர்தல் இல்லை அப்படின்னு தேர்தல் கமிஷன் ஒரு காரணம் சொன்னாங்க. நான் இப்பொழுது உங்கள் மூலமாக இந்த இந்த சேனல் பார்க்குற மூலமாக கேட்குறேன், கோர்ட்டில் வழக்கு இருக்கிறது தான் தேர்தல் நடத்தாமல் இந்த தேர்தல் கமிஷன் இருக்குதுன்னா, சிவகங்கையில் திரு ப சிதம்பரம் வெற்றி எதிர்த்து ராஜகண்ணப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் போட்ட வழக்கு இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு பிறகு சிவகங்கையில் எத்தனை முறை தேர்தல் நடத்திருக்கீங்க? ஏன் எங்களுடைய தலைவர் குளத்தூரில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நின்று ஜெயிச்சார். அப்போ நம்முடைய அதிமுகவை சேர்ந்த சைதை துரைசாமி தோற்று போனார். அவர் எங்களுடைய தலைவருடைய வெற்றியை எதிர்த்து வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் இன்னமும் நடக்குது வழக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போ சட்டமன்ற தேர்தல் நடத்தினாங்களா இல்லையா? வழக்கு இருக்கும்போதே தேர்தல் நடத்தினாங்க இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு நீதி, இதுக்கு ஒரு நீதியா? வழக்கில் ஒன்றும் தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு எந்த நீதிபதியும் சொல்லலை. வழக்கு ஆஸ் யூஸ்வல் தேர்தல் வழக்கு அது. நீ அதுக்கான இடைத்தேர்தல் அறிவிக்க வேண்டியது தானே. அது வந்து என்னென்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், நம்முடைய மா மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏ திடீர்னு இறந்து போனார். அதிமுகவை சேர்ந்த சூலூர் எம்எல்ஏ இறந்து போனார். ஆனால் இறந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுது இறந்து. அது பாவா ஒரு கார அனுதாபத்தை கூட தி.மு.க தெளிச்சது. மறைவுக்கு எல்லோரும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறோம். ஆனால் கோவாவில் முதலமைச்சராக இருந்த பரிக்கர் அவர்கள் இறந்து போனார். அவருடைய இறப்புக்கும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிக்கிறேன். ஆனால் தேர்தல் கமிஷன் கோவாவில் இறந்து போன முதலமைச்சருடைய பரிக்கருக்கான தேர்தல் இறந்த அடுத்த நாள் தேர்தல் அறிவிச்சாங்க, இடைத்தேர்தல். எதற்காக? பாரதிய ஜனதா மெஜாரிட்டி கொண்டு வரணுன்றதுக்காக கோவாவில் இடைத்தேர்தல் நடத்துகிறேன்றாங்க. ஏன் இங்கே மட்டும் நடத்த மாட்டேன்றாங்க? ஆக தேர்தல் கமிஷனும் ஆளுகிற கட்சிக்கு துணை போகிற கமிஷனாக மாறி இருக்கிற காரணத்தால் தான் நாங்கள் வந்து இதை வந்து மக்கள்கிட்ட காட்டுறோம். ஏன்னா இந்த தேர்தல் கமிஷன் நம்பகத்தன்மையான கமிஷன் இல்லை, இது வந்து மோடியினுடைய ஒரு ஏஜென்ட்டு, இது வேலை செய்யுது, இதை எதிர்த்துத்தான் மக்கள் நீங்கள் வாக்களிக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்குறோம். இந்த வெற்றியை நாங்கள் அறுவடை செய்தால், பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் நிச்சயமாக இந்த ஆட்சியை கவிழும்.
தங்களுடைய பார்வையில் அதிமுகவில் கதாநாயகன் யார், வில்லன் யார், காமெடியன் யார்?
இப்போ கதாநாயகன் அதிமுக edapadi தான், வில்லன் ops, காமெடியன் jayakumar.
மூத்த நிர்வாகியான நீங்கள் தலைவர் கலைஞர் தலைமையிலான திமுகவையும் பார்த்துருக்கீங்க, இப்போ தற்போது stalin தலைமையிலான திமுகவையும் பார்க்குறீங்க. உங்களுடைய பார்வையில்?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய தலைமையோடு ஒப்பிட்டு எந்த தலைமையும் யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கான கடுமையான மக்களை நம்பிக்கை பெற்ற உழைப்பாளி அவர். அவரால் வளர்க்கப்பட்டவர் தான் எங்களுடைய தலைவர் இப்பொழுது தளபதி அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் தலைவர் கலைஞரோடையே இருந்து அவருடைய அரசியலை கற்றுக்கொண்டு, அவர் உயிரோடு இருந்த காலத்திலேயே அவருக்கு உடல்நலம் குன்றி போய் தன் வீட்டை விட்டு வெளியே வராத சூழ்நிலையில் செயல் தலைவராக ஒன்றரை ஆண்டு காலம் வந்து ஒரு நல்ல பயிற்சியை பெற்று அவரிடத்திலே பல விஷயங்களில் எல்லாம் அவர் பேச முடியவில்லை என்றாலும் கூட அவரிடத்திலே போய் கலந்து ஆலோசனை செய்து அவருடைய என்ன முடிவெடுப்பாரோ அதே போல தான் இப்பொழுது தலைவராக வந்திருக்கிற எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். தலைவருடைய ஸ்டைல் என்னவோ DMK ல அதையே தான் ஃபாலோ பண்ணுறோம் நாங்கள். எங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு கூட நாங்கள் மாற்றிக்கல. எங்களுக்கு அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு ரெக்கார்ட் மாதிரி நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்கேயாவது முடிவு எடுக்கணும்னா அந்த சமயத்தில் போய் அதை பார்த்துக்குவோம். தலைவர் என்ன பண்ணார், தலைவர் என்னென்னலாம் செஞ்சுருக்காரு. இப்போ அன்றைக்கி sonia gandhi வந்தாங்க, தலைவர் சிலையை திறந்தாங்க. தலைவர் இருந்தால் என்ன சொல்லுவார் தேர்தல் நேரத்தில்? அன்றைக்கி இந்திரா காந்திக்கு சொன்னார், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னார். sonia gandhi க்கு வந்து சொன்னார், இந்தியாவின் திருமகளே வருக, இந்தியாவில் நிலையான ஆட்சியை தருகன்னார். ஸோ அந்த வழியில் வரணுன்ட்டு தான் இந்தியாவில் பல கட்சிகள் வந்து பிரதமரை வேட்பாளர் அறிவிக்காத போது கூட எங்களுடைய க கருத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததனால் தென் தமிழகத்திலிருந்து ஒரு குரல், முதல் குரலாக தலைவரின் குரலாக, தலைவர் தளபதியின் குரல், rahulgandhi அவர்களே வருக, இந்தியாவின் பிரதமராக வருக என்று ஒரு குரலை அவர் உயர்த்திய காரணத்தினால்தான் இந்தியா முழுவதும் அது விவாத பொருளாக கூட வந்து இன்றைக்கு வந்து அது ஒரு நம்பகத்தன்மை பொருளாக மாறி இந்தியாவிற்கு rahulgandhi பிரதமராக வருவார் என்பதற்கான அந்த அடித்தளமே தலைவர் கலைஞருடைய முடிவுதான் என்பதை அந்த ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் பாதையில் தான் இப்பொழுது செல்கிறது. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. எங்களுக்கு ஒரே பார்வையாக தான் தெரியுது.
பரபரப்பான தேர்தல் பணிகளுக்கிடையே தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி Eyewitness TV க்கு பேட்டியளித்த தங்களுக்கு Eyewitness TV யின் சார்பாகவும் Eyewitness TV நேயர்கள் அனைவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.